குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 11ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:32 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 11:27 மணி வரை தசமி திதியும் அதற்கு பின்பாக ஏகாதசி திதியும் இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 4:29 மணி வரை மூலம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூராடம் நட்சத்திரம் உள்ளது. காலையில் 6:31 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக மாலை 4:29 மணி வரை அமிர்த யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை 4:29 மணி வரை கார்த்திகை நட்சத்திரமும் அதற்கு பின்பாக ரோகிணி நட்சத்திரமும் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் ஆகியோர் அமர்வு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. பணி சம்பந்தமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல மிகுந்த மதிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தந்தையுடனான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைய தினத்தில் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கலாம். பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினம் இருக்கிறது. கருத்து மோதல் பிரச்சனைகள்ல இருந்து வழக்குகள் வரைக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது ஏதாவது இடையூறுகள் வரலாம். அதிலெல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட எல்லா விதமான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நன்மைக்கான தினமாக இன்றைய தினம் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயத்திலையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல தனி கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் வழியில, தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில, மிகவும் நெருங்கிய நண்பர்கள் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்தும் இருந்தெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. மேற்கல்வி சம்பந்தமான தகுதிகள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு பின்னடைவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மனதளவில் குழப்ப நிலைகள் அதிகரிக்கிறதுனால எந்த நேரத்தில் எதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலைகள் இன்றைய தினத்தில் உருவாகுவதற்கான சூழல்கள் இருக்கின்றது. இறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ரீதியில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. இன்சூரன்ஸ், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுனால வீட்டில் சந்தோஷங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அம்மா வழி உறவுல வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன புரிதல்கள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான நபர்களுக்கு சின்ன சின்ன மன விரக்திகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. கொஞ்சம் நாம் நல்லா பேசும் பொழுது இந்த மாதிரியான மனக்கவலைகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நீண்ட பயணங்கள் மேற்கொள்ளும் எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கலாம். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள், வேலை சம்பந்தமான தேடுதல்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மைகளும் வெற்றிகளும் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஏதாவது வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கெல்லாம் இன்றைய தினத்துல தீர்வுகள் காணக்கூடிய சூழல்கள் வரலாம். அதுல வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகள் வழியில, மாமனார் வழியில, வேலையாட்கள் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகளுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. வேலை குறித்த முயற்சிகளில் வெற்றிகள் பெறக்கூடிய தினமாக இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியத்திலையும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். செலவுகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த அளவு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அல்லது வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தார்களுடைய ஆதரவுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகளில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் உள்ளது. இவங்களுக்கு மனதளவில் ஏதாவது சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூஜை, பிரார்த்தனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல மனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இறை ரீதியிலான பேச்சுவார்த்தைகளும் அது சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். பெறக்கூடிய லாபங்கள்னு பார்க்கும் பொழுது 2 மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய அம்மாவிற்கு, அண்டை அயலார்களுக்கு, உறவு முறைகளுக்கு ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கும். உங்களுடைய அம்மாவிற்கு மனதளவில் சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய புகழ் பரவக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதனோடு மட்டுமல்லாமல் வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள், பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. விவசாயம் உள்ளிட்ட உற்பத்தி துறை சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை எடுத்து செய்றீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. அதுல ஏதாவது இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் உள்ளது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கும். இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயண சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சகோதர சகோதரிகள் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள், சான்றிதழ் சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சேமிப்பு சம்பந்தமான பத்திரங்கள் இருந்தால் அதை கவனத்தோடு வச்சுக்கொள்ள வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. ஏதாவது கொடுத்த பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதற்கான பத்திரங்கள், ஆவணங்களை வாங்கி வச்சுக்க வேண்டியதும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. வெற்றிகள் வந்து சேரக்கூடிய தினம். அதனால நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மையான விஷயம்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல தன வரவுகள்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு பண வருவாய்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளை எடுத்தாலும் இன்றைய தினத்தில் இறை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன விரக்தி நிலைகள் காணப்படுவதற்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. லாபகரமான விஷயங்கள், அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் வழியில இருந்தெல்லாம் ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் நிதானங்கள் முக்கியமானதாக உள்ளது.
கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கும். விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. பல்வேறு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ஒரு சிலருக்கு தன்னை குறித்த விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகளோடு கலந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. புதிதாக முயற்சிகள் எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள் வழியில இருந்தும் மாமியார் வழியில இருந்தும் ஒரு சிலருக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. எல்லா இடத்துலையும் குறிப்பாக பணியிடங்கள்னு பார்க்கும் பொழுது நாம் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வரலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் இந்த மாதிரியான செயல்பாடுகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்தில் விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கண் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. அரசியல் சம்பந்தமான பதவிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது துறை சார்ந்த செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். தந்தை, தந்தை வழி உறவுகள் இந்த மாதிரியான நபர்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. பாதம் சம்பந்தமான பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறது.
வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாட்டு பயணம் போகக்கூடிய சூழல்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ரகசியமான மறைமுகமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். தவறான செயல்களாக இருந்தால் அதை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதன் வழியில ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெற்றிகள் குவியக்கூடிய தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாபங்களை பெறக்கூடிய தினமாக உள்ளது. அதிர்ஷ்டகரமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். அதுலயும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எதிர்பார்த்த லாபங்களை பெறும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. அதிக ஆசைகள்னால ஒரு சிலருக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுது அதுல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலே இன்றைய தினத்துல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. இன்சூரன்ஸ், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால பிறருக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியத்துல அதிக அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளை தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சுய தொழில் சார்ந்த முயற்சிகள் குறித்த வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மனைவி வழியில இருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் முறை குறித்த பயணங்கள் எல்லாம் போகுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த இடங்கள்ல இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலிகை மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில் முறைகளில் ஈடுபடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வரவுகள், எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நன்மைகள் மிகுந்த தினமாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.